ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So midnight so நிறைய செமையான ஒரு தவறு தருணங்கள்லாம் இப்போ வந்து லைவில் நடந்துச்சு. அதாவது எல்லாருக்கும் தனித்தனியாக, அதாவது நாலு பேர் இருக்காங்க லாஸ்ட்டாக ஃபைனலிஸ்ட், அவங்களுக்கு தனித்தனியாக வந்து அவங்களுக்கு பயண வீடியோ ஃபஸ்ட்டு வந்துட்டு விக்ரம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறமா நம்ம திவ்யா கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நம்ம சபரிக்கு, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து அரோரா கொடுத்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக இருந்தால் அரோராக்கு தான் லாஸ்ட்டாக வந்துட்டு பயண வீடியோ கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று நம்மளுக்கு குறிக்கிறதுக்கு க்ளூ கொடுக்குறாங்களோ அப்படி மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறமா எல்லாரையுமே வெளியே அமுச்சு விட்டாங்க. கார்டன் ஏரியாவில் போய் பாருங்கள், எல்லாருமே வியந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது ஃபோட்டோஸ் எல்லாரோட ஃபோட்டோஸும் போட்டிருந்தாங்க. விஜய் பார்வதிலேருந்து கமருதுலேருந்து எல்லாரோட ஃபோட்டோவும் அதில் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு கம்மியாக இருக்கிறது பிரவீன் காந்தியோட ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் போயிட்டாருங்க இல்லையா முன்னாடியே. அதுக்கப்புறம் இவங்களோட ஃபோட்டோ மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நந்தினி ஃபோட்டோ நான் பார்க்கல, இருக்கான்னு தெரியல, சரிங்களா. அப்போ திடீர்னு வந்துட்டு நம்ம வினோத் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, கமருதீனை வந்துட்டு தோளில் க கமருதீன் வந்து வினோத்தை வந்து தோளில் வச்சு தூக்கியிருப்பார். அந்த ஃபோட்டோ வந்து அங்கே போட்டிருந்தாங்க. ஸோ அதை எடுத்து வந்துட்டு கேமரா முன்னாடி காமிச்சு, மச்சி I miss யூடா, நீ நல்லா வரணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு டேய் மொத்தம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் கேட்குறாரு. எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்தா ஒரு இரநூத்தம்பது ஃபோட்டோ இருக்கணும். மச்சான் இரநூத்தம்பது ஃபோட்டோ நீ தானே நூறு ஃபோட்டோவில் இருக்கான்றாரு. அந்த அளவுக்கு வந்துட்டு கமருதீனோட விஷயங்கள் வந்து அங்கே இருந்திருக்கும் போல இருக்குது. ஸோ அதை வந்து காம் சொல்லிவிட்டு, மச்சி கவலையப்படாதடா, எல்லாம் நல்லபடியாக ஆகும்னு சொல்லிட்டு கமருதீனோட ஃபோட்டோ தான்டா இது அப்படின்ட்டு அங்கேயே என்றாங்க. அங்கேயே ஒரு இருபத்தஞ்சி ஃபோட்டோ மேலே இருக்குது அவரோட ஃபோட்டோ. ஸோ செம மாசான சம்பவம். அவர் ரொம்ப மிஸ் பண்ணுறதை வந்து பார்க்க முடிஞ்சு. அதே மாதிரி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் ஒரு நட்புக்கு அப்படின்னா கமருதீன் அண்ட் வினோத் தான் வந்து ஃபேமஸ் ஆகிட்டாங்க. என்னதான் வினோத் அமித் அப்படின்னு சொன்னாலும் சரி, இன்னும் அந்த அன்புக்கு அங்கே சொன்னாலும் சரி, அவங்களெல்லாம் தாண்டி இந்த கானா வினோத் அண்ட் கமருதீனோட அந்த நட்பு வந்து செம்மையாக நிலைச்சி கடைசி வரைக்கும் நிற்கிது. நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு சம் சம்பவம் பண்ணணும், படம் பண்ணணும், ஏதோ ஆல்பம், அந்த மாதிரி ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்கு வந்துட்டு அது ஒரு நட்பாக இருக்குது. குடும்பமாக அவங்க இருக்கணும்னு மக்களே விரும்புகிறாங்க, அந்த ஃபேன்ஸே விரும்புகிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளுக்கு எப்படி bigboss இந்த ரெண்டு நாள் முடிஞ்சிடும் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவங்களே நம்மளுக்கு நிறைய விஷயங்களை கொடுப்பாங்கன்னு பார்க்குறேன், பார்க்கலாம். ஆனால் ரொம்ப அழகான ஒரு நட்பு. இதை பற்றி உங்களுக்கு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். யாரெல்லாம் இன்னைக்கு, அதாவது இப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுல, ஃபினாலேக்கு கமருதீன் அண்ட் க விஜய் பார்வதி வரணும்னு நினைக்கிறீங்க. பட் இது வரைக்குமே வந்து அஃபிஷியலாக எந்த நியூஸும் வரல. நாளைக்கு தான் தெரியும் வராங்களா இல்லையா அப்படின்ற விஷயங்கள். அது வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க? பாய் நண்பர்களே.